மகர ராசி அன்பர்களே, மகர ராசினருக்கு சூரிய பெயர்ச்சி ஜனவரி மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செல்கிறார். மகர ராசிக்கு உங்கள் ராசியிலேயே சூரியன் பெயர்ச்சி நடப்பதால் உங்களுக்கு சாதகம் இல்லை. அடிக்கடி உடலில் உஷ்ணம் உண்டாகும், எரிச்சல் சுபாவம் உண்டாகும், ஒற்றை தலைவலி வரலாம். உங்களின் பண வரவு குறையும். வரவேண்டிய பண வரவுகள் தாமதமாகலாம். ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடனை வாங்க வேண்டியிருக்கும். மரியாதை புகழ் குறைய வாய்ப்புள்ளது. தனக்கு என்று இருக்கக்கூடிய மரியாதை குறையும். உத்தியோகம் செய்பவர்கள் வேலை செய்யும் இடத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். நன்றாக பழகுபவர்களே சமயத்தில் எதிரிகளாக மாறக்கூடும். திருமண வாழ்க்கை பணியிடத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள். திருமண வாழ்க்கை கணவன் மனைவி அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வரலாம். ஒன்றுமே இல்லாத விஷயத்திற்கு கூட தாங்கள் அடிக்கடி சண்டை போட்டுக் கொள்வீர்கள். மூன்றாம் நபர்களின் தலையீடு இருக்கக்கூடும். ஆகவே வீட்டில் தேவையில்லாமல் யாரையும் அனுமதிக்க வேண்டாம். ஏற்கனவே மகர ராசியினருக்கு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் வாக்குஸ்தான சனி ஏழரை சனியில் வாக்குஸ்தானமாக இருந்து கஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இவற்றில் சூரியனும் ராசியில் சேர்ந்திருப்பதால் உடலில் சூடு அதிகரிக்கும், உஷ்ண நோய்கள் அதிகரிக்கும், சளி, இருமல், யூரினல் இன்ஃபெக்ஷன் போன்ற நோய்கள் வரலாம். புகழுக்கு பங்கம் ஏற்படும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய கண்டிப்பு தங்களுக்கு கட்டாயமாக ஏற்படும். கோயிலுக்கு சென்றால் சூரிய பகவானை வழிபடுங்கள். ஓம் பாஸ்கராய வித்மகே மகத் விதிகராய தீமகி தன்னோ ஆதித்ய பிரசோதயாத் என்ற காயத்ரி மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்பவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டுத்தான் தேர்ச்சி பெற வேண்டியிருக்கும். தற்சமயம் உத்தியோக உயர்வு, இடமாற்றம் கிடைப்பதில் சிக்கல்கள் ஏற்படலாம். அரசியல்வாதிகளுக்கு தற்சமயம் கட்சிக்குள்ளேயே குழப்பங்கள் வரலாம். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்பட மாட்டாது. ஆகவே கவனமாக இருங்கள், நன்மை பெறுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.